சிக்கனை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரிலையா? அப்போ மறக்காமல் இந்த சோம்பேறி சிக்கனை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப சிம்பிள், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுனா, 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடயே 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வாஷ் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்துட்டு இது ஸ்பைசஸ்க்கு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு உப்பு. நான் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடயே 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கன்லேயே தண்ணி வரும். இன்கேஸ் தண்ணி வேணும்னா அரை கப்லேருந்து 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான somberi chicken ரெடி. பேச்சுலர்ஸ் அப்புறம் சமைக்க தெரியாதவங்க கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சுட சுட கீ ரைஸ் தால்ச்சா அப்புறம் இந்த சிக்கன் மசாலா வச்சு தான் சாப்பிட போகிறோம். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் கீ ரைஸு அப்புறம் தால்ச்சாவோட ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. And stay tuned for more videos. Keep supporting. Bye bye.